ஏன்னா இப்போ உடம்பு சரியில்லை, உடம்புல ஒரு பிரச்சனை, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னு ஜாதகம் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள வந்து இந்த கோவிலுக்கு போங்க அந்த கோவிலுக்கு போங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை கொஞ்சம் தான் அப்படின்னா அவங்களால பயணம் பண்ணி கோவில்களுக்கு போக முடியும். ஆனா அம்மா திடீர்னு ஹார்ட் அட்டாக்மா நான் வீட்டில் இருக்கேன், திடீர்னு ஆக்சிடென்ட்டுமா நான் வீட்டில் இருக்கேன், திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்கம்மா நான் படுத்த படுக்கையா இருக்கேன்னா அவங்களால கண்டிப்பா கோவிலுக்கு போக முடியாது. அப்ப அவங்க என்ன பண்றது அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த தன்வந்திரி ஸ்லோகத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோட சொல்லுங்க. இப்படி உடம்பு சரியில்லாதவங்க மட்டும்தான் சொல்லணுமானா நிச்சயமா கிடையாது. ஆரோக்கியம் தேவைப்படக்கூடிய எல்லாருமே சொல்லலாம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரையே அமிர்த கலசஹஸ்தாய சர்வாமய விநாசயாய திரிலோக்கிய நாதாய மகாவிஷ்ணவே நமக. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. முக்கியமா மருத்துவமனையில நாங்க இருக்கிறோமா, ஒரு சிகிச்சை போயிட்டு இருக்குது, ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு.